சிம்ம ராசி சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு, சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. வேற எந்த கிரகமும் ஆட்சியும் உச்சமும் நீசமடையாத வீடு. சிம்மம் அப்படிங்கும்போதே சிங்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப தைரியமான, எந்த ஒரு விஷயத்தையும் ஆயிரம் பேர் இருந்தாலும் இந்த கருத்தை சொல்றதுக்கு இவங்க பயப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத கருத்து சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. யார் மனசு கஷ்டப்படுது கஷ்டப்படல இப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. மா தன்னுடைய மனசுல இருக்கிறத அப்படியே வெளிப்படையா பேசக்கூடிய சிம்ம ராசி சிம்ம லக்னம். கடந்த காலமெல்லாம் எங்களுக்கானது இல்லைங்க. ரெண்டு மூணு வருஷமாவே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ராசி நீ அதாவது நீங்கள் ரொம்பவே சஃபர் ஆயிருக்கீங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே நடக்க முடியாது. சனீஸ்வர பகவான் ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்குறார். இதுக்கு மேலே கண்ட சனி, இதுக்கு மேலே அஷ்டம சனி, இதோட சரியா இல்லை இனியும் எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். இன்னைக்கெல்லாம் எவ்வளோ யாரை பார்த்தாலுமே பயப்பட மாட்டீங்க. இன்னைக்கு சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் உங்களை விட்டு போயிருக்கு. மனசாட்சிக்கு பயந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்க மத்தியில வந்து வாழ்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன என்ன சொன்னாலும் ஏதாவது நம்ம ஒன்று சொல்றதும் எதிர் நபர்கள் வேற ஒன்று புரிஞ்சுக்கிறதும், இல்லை நம்ம ஏதாவது பேச போனாலும் நமக்கே அகெயின்ஸ்டா வர்றது, நல்லது நினைச்சாலுமே நல்லது வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்துல பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய சிம்ம ராசி சிம்ம லக்னம். நாலு பேருக்கு அட்வைஸ் சொல்றக்கூடிய ராசி நீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நாலு பேர் அட்வைஸ் சொல்ற விதமாக, நீ ஏன் இப்படி தப்பு பண்ணிட்ட, நீ ஏன் இப்படி முடிவு எடுத்துட்ட, ஏன் வளராமே இருக்க, ஏன் ஒரே குரோத் இல்லவே இல்லை, அப்படியே இருந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கு அப்படின்னு நிறைய கேள்விகள் உங்களை விட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு மனசு தளராம தான் இன்னைக்கு இருக்கீங்க. எவ்வளோ மனசுல கஷ்டங்கள் இருந்தாலும் சிம்மம் என்னைக்குமே வெளியே காமிக்காதுங்க, சிரிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையும் நீங்க சிரிச்சுட்டே கடந்துட்டு இருக்கிறது சனீஸ்வர பகவானுக்கு கேட்குது. நிறைய விஷயங்கள் அள்ளி கொடுத்துருக்காங்க வாழ்க்கை பாடத்தை. கூட இருக்கும்போது பணம் அப்படிங்கிறது பெருசா பொருட்டா இல்லை. நல்லா சம்பாதிக்கிற காலத்துல பணம் எனக்கு பணம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெரிய பொருட்டா இல்லை. சுத்தியுமே என்னுடைய அக்கா குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறது, தம்பி பையன் செலவு பண்ணுறது, நான் என்னோட குழந்தைங்க என்ன போட்டிருந்தாலும் துணி போட்டிருந்தாலுமே இல்லை நகை போட்டிருந்தாலும் அது அவங்களுக்கு அதே மாதிரி வாங்கி கொடுக்கறது. எப்போவுமே இந்த செல்ஃபிஷ் அப்படிங்கிறது எங்கிட்ட இல்லவே இல்லை. ஆனால் இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் நீங்கள் கீழே இருக்கிற பொசிஷன்லேருந்து டவுனாக கீழே வந்தோடனேயுமே அவங்கெல்லாம் காசுக்கு கணக்கு பார்க்குறதும், அவங்கெல்லாம் பணத்தை மிச்சம் பண்ணுறதும், உங்களை ஏதோ வந்து ஏமாந்த மாதிரி பார்க்கறது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா கௌரவமிக்க நபராக இருந்த நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் டவுன்ஃபால் ஆனையுமே என்ன சொல்கிறது, கொஞ்சம் கோமாளி மாதிரி பார்க்கறது, இதெல்லாம் தான் இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு என்ன உதாரணம்னு கேட்டிங்கன்னா, ஓடி ஓடி உழைச்சும் ஒரு பைசா சேர்த்து வைக்காத சிம்ம ராசி, இந்த மாதிரி வேணால் பேர் வச்சுக்கலாமா தவிர்த்து வேற பயங்கரமாக பொழைச்சிங்க சம்பாரிச்சிங்க அப்படிங்கிறது ஒரு காலத்தில் இருந்தாலும் இன்னைக்கு அதை சேமிக்காம ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஏன்டா இப்படி விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிலமை தெரியாமல் வருத்தப்படுறீங்க. இந்த போட்டியான உலகத்தில் நேர்மைக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மதிப்பு குறைவு அப்படிங்கிறத இப்பெல்லாம் தான் படிப்படியாக தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த sukiran மற்றும் budhan பகவான், sukiran வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி, அதே போல் budhan பகவான் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியும் ஆகிறாரு. இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு? அஷ்டமஸ்தானத்துல மூலத்திரிகோணம் பலம் பெற்ற கிரகங்கள், அதே போல நீசமடைஞ்சு நீசபஞ்ச ராஜயோகத்துல இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல எப்படி இருக்க போகுது? அஷ்டமங்கிற போதே கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த கிரகமும் அஷ்டமத்துக்கு போகக்கூடாது. அது மாதிரி போச்சுன்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து கீழ் நோக்கி வர்றதை கண்கூடாக பார்க்கலாம். இப்போ குடும்பத்துல நிறைய பேருக்கு ஆறு எட்டு அவங்க தசா புத்தி நடந்ததுன்னா குடும்பம் வளர்ச்சி அடையாம ஒரு குடும்பம் அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை, திடீர்னு ஒரு சின்ன பிரச்சனையால குடும்பம் தலைகீழா மாறக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுக்கும். ஆனா இந்த நேரத்துல எட்டாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பலப்படுமா? ரெண்டாம் அதிபதி போய் எட்டுல நீசமாயி நீச பங்கமாகிறார். இதெல்லாம் என்னத்தை சொல்றதுக்கு, என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு? இந்த இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதத்துல budhan பகவான் அங்க போய் மூலத்திரிகோணம் பலம் பெற்று அஷ்டமஸ்தானத்தை பலம் பெறதுனால முதல் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ஆயுள் பயம் இல்லைங்க. ஆயுளை நினைச்சு அனுதினம் எனக்கு அப்புறம் இந்த குழந்தைகளை யாரு காப்பாற்றுவாங்க, என்னுடைய மனைவியை யாரு காப்பாற்றுவாங்க, இப்பவே பொருளாதாரத்துல இறங்கின சூழ்நிலை இருக்கு, முப்பத்தஞ்சு வயசாச்சு, நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு அப்படின்னு அனுதினமும் இவ்வளோ நாளாக சம்பாதிக்காம கஷ்டப்பட்டுட்டோமே, இவ்வளோ வயசாகி நம்ம செட்டில் ஆகாம இருக்கோமே அப்படின்னு அனுதினமும் வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை எல்லாமே பயப்படாம அடுத்த ஸ்டேஜுக்கு போறதை கண்கூடாக பார்க்கலாம். பொதுவாகவே சிம்மத்தை பொறுத்தவரை யாரும் பயப்பட மாட்டாங்க. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம்னு சொன்னாவே அங்க ரொம்ப தைரியம் ஒளிஞ்சிருக்கும். லக்னாதிபதி எங்க இருந்தாலும் இந்த ராசிக்குண்டான குணங்கள் இருந்துட்டே இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம், ஏன்னா சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கறதுனால முக்கியமா இது ஒண்ணுதான் பிரச்சனைகளா இருக்கும். எனக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆயுள் சம்பந்தப்பட்ட பயங்கள் பயப்பட தேவையே இல்லை. ரெண்டாம் அதிபதி எட்டுல இருக்காரு அப்படிங்கிறத பேச்சு ரொம்ப கவனமா பேசணுங்க. வாயில என்ன வார்த்தைகள் வந்தாலுமே அதை இழுத்து பிடிச்சு பிரச்சனை பண்றதுக்கு ஆயிரம் பேர் காத்துட்டு இருக்கிறாங்க. எப்படா நீங்க இந்த மாதிரி விஷயத்துல மாட்டுவீங்க அப்படின்ட்டு. இருந்தாலுமே வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கொடுக்கணும். பதற்றத்தை பட்டு நிம்மதி இல்லாம இருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு ஒரு வாக்கு கொடுக்கறதுனால அந்த வாக்கு பேரில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க சரி பண்ணும் விதமாக வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவா கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல madhanagopal yogam அஷ்டம ஸ்தானத்துல ஏற்பட்டிருக்கனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவே அவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதை சார்ந்த வெற்றிகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். அஷ்டமஸ்தானத்துல ரெண்டு பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கும்போது குடும்ப ஒற்றுமை மேலோங்க. இத்தனை நாளா யாரு என்ன சொன்னாலுமே புரிஞ்சுக்காத ஒரு சூழ்நிலையில இருந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே மாறப்போகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்துல இருக்காங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் குரு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க கோடி நன்மை. அப்போ இந்த குரு சிம்மத்தை காப்பாற்ற வேண்டிய குரு இன்னைக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப முதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதிகரிச்சு காணப்படுங்க. முதல் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு இது எல்லாத்தையுமே குறைச்சு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு மேன்மை, என்ன எஃபர்ட்ஸ் போட்டாலும் அதற்குண்டான பலன் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு இப்பெல்லாம் நெகட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் திங்கிங்கை விட சிம்மத்தை பொறுத்தவரையும் நெகட்டிவ் திங்கிங் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு அதிகமாக இருக்குது. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன எடுத்தாலும், ஒரு விஷயம் எடுத்தாலும் அடுத்தவன் எடுக்கிறான் சீக்கிரம் ஜெயிச்சுட்டு வெளியே வந்துடுறான், நான் எடுக்கிற ஜெயிக்க முடியலை அப்படின்னு அனுதினமும் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த கவலைப்படும் விதமாக budhan தன்னுடைய வீட்டையே பார்க்கறதுனால இந்த நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் பஞ்சா உங்களை விட்டு பறந்து போய் என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிக்கு உண்டான எஃபர்ட்ஸுக்கு உண்டான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாதிரி விஷயமும் இல்லை. அதே போல் அடி மேலே அடி விழுகுது அப்படிங்கிற பயப்பட தேவையில்லை. குருவோடைய அனுகிரகம் என்னைக்குமே குரு சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. உங்களுடைய தேவை என்ன, நமக்கு என்ன லாபம், நமக்கு என்ன முன்னேற்றம், நமக்கு என்ன பதவி அப்படின்னு போயிட்டே இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆமா, ஏழாம் இடத்துல கண்ட சனி இருந்தாலும் அடுத்தது அஷ்டம சனி இருந்தாலும் அது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு மீனத்துல எந்த கிரகம் இருக்கோ அது அவங்க மட்டும்தான் பாதிப்பாங்க. மீனத்துல கிரகம் இல்லைன்னா இந்த அஷ்டம சனி இன்னைக்கு கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு ராசியை பாக்குறதுனால இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கு கண்ட சனியில. அடுத்தது அஷ்டம சனினாலும் அங்கே ஏதாவது கிரகங்கள் இருக்கிறவங்க மட்டும்தான் பெருசா பாதிப்படைவாங்களே தவிர்த்து கிரகம் இல்லாதவங்க நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை தான் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில கோபத்தினாலேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை இழந்த சிம்ம ராசி. இந்த வேலை அந்த வேல்யூ தெரியாம நான் இழந்துட்டேன், அன்னைக்கு ஒரு நாள் பண்ணின தப்புல நிறைய மாறி இருக்கு அப்படின்னு கவலைப்படுறீங்க. இன்னைக்கும் கவலைப்படுறீங்க, சம்பாதிக்க முடியாம போயிடுச்சு, அதே சூழ்நிலையில இருக்குமே அப்படின்னு கவலைப்படுறீங்க. இது எல்லாமே இனி மாறி இனி வரக்கூடிய காலத்துல கோவத்தை எல்லாம் கம்மி பண்ணி ஒரு ஒரு விஷயங்களும் சொந்த பந்தங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மேன்மையா நடந்து இன்னைக்கெல்லாம் அடு அழு அழுகாச்சு பண்ண முடியாம நடிச்சு பழகிக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அழுகிறதெல்லாம் சிம்மத்தை பொறுத்தவரை எந்த ஒரு காலத்துலையும் நடக்காதுங்க. ஆனா இன்னைக்கு அழுதுட்டு தூங்குற மாதிரி சோகமா இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இதெல்லாமே கடந்து முக்கால் வாசியை கடந்து வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உறவு, பந்தம், பாசம், குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரத்தில் சக்சஸ், இடம் மாற்றம், ஆன்மீக சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் இதெல்லாமே அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. ஆயுள் சம்மந்தப்பட்ட கண்டங்களும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் விலகும். ஆக மொத்தம் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் அதிபதி அடுத்தது எட்டுக்கு போகிறதுனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு காத்துட்ருக்கு. அதனால் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சம்ம கவனமாக இருக்கணும். அதே போல் பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ இருக்கிற இடத்துல இருந்து இந்த கோச்சார காலங்கள் உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகுமே தவிர்த்து ஒருபோதும் பின்னோக்கி கீழே இழுத்து விடாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களோடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்றைக்கி நம்ம கிரகம் ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.